Annamalai அவர்களுடைய பாஜக தலைவருக்கான பதவி காலம் நிறைவடைஞ்ச உடனே மீண்டும் அடுத்த தேர்தலில் அண்ணாமலை அவர்கள் போட்டி இடாததை தொடர்ந்து நயினார் நாகேந்திரன் அவரை பாஜக தலைவராக ஒரு மனதா போட்டியின்றி அவரை எல்லாருமே தேர்வு செஞ்சாங்க. இப்படி இருக்க அந்த மேடையிலேயே அண்ணாமலை அவர்களுக்கு பாஜக கட்சியில மிக முக்கியமான ஒரு பதவி ஒன்று தரப்பட்டிருந்தது. இதை பத்தி முன்கூட்டியே பேசியிருந்த அமித்ஷா தேசிய அளவுல அண்ணாமலை அவர்களுக்கு ரொம்ப முக்கியமான பதவி தரப்போறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனா கடைசியா தேசிய பொதுக்குழு உறுப்பினராக தான் அண்ணாமலை அவருக்கு பதவி கொடுத்திருந்தாங்க. சோ இதை பார்த்த மக்கள் எல்லாருமே கடுமையான பயங்கரமான அதிர்ச்சி அடைஞ்சிருந்தாங்க. அண்ணாமலை அவருக்கு இப்படிப்பட்ட ஒரு பதவி தான் பாஜகவில் கடைசியா ஒதுக்கப்பட்டிருக்கா அப்படின்னு. இப்படி இருக்க சமீபத்துல இமயமலை அண்ணாமலை அவர்கள் போயிட்டு வந்தாரு. போயிட்டு வந்த கையோட தற்போது அண்ணாமலை அவர்களுக்கு ஒன்னு இல்ல மொத்தம் இரண்டு முக்கியமான பதவி பாஜகவிலையும் அதே போல மத்திய ஆட்சியிலையும் அண்ணாமலை அவர்களுக்கு இரண்டு பதவியை மோடி அவர்கள் கொடுக்க முடிவு எடுத்ததா தகவல் வந்திருக்கு. அதாவது அண்ணாமலை அவர்களுக்கு இந்தியாவில் இருக்கிற பல முக்கியமான மொழிகள் எல்லாமே தெரியும். ஹிந்தி, பெங்கால், மராட்டி, இங்கிலீஷ், தமிழ் இப்படி பல மொழிகளை சகஜமா அண்ணாமலை அவரால் பேச முடியும் அப்படிங்கிறதால தேசிய அளவில் இளைஞர் அணியின் தலைவராக அண்ணாமலை அவரை நியமிக்க தற்போது மோடி அவர்கள் முடிவு எடுத்திருக்காரு. இதுக்கு பின்னாடி இன்னொரு மிகப்பெரிய முக்கியமான காரணமும் சொல்லப்படுது. இளைஞர்கள் மத்தியில அண்ணாமலை அவருக்கு ரொம்ப பெரிய நல்ல பெயர் இருக்கு. அதனால தேசிய இளைஞர் அணியின் தலைவராக அண்ணாமலை அவரை நியமிக்க பாஜக மூத்த தலைவர்கள் எல்லாருமே ஒப்புதலும் கொடுத்திருக்காங்க. சோ இதுக்கு நடுவில் தான் நேத்து மோடி அவர்கள் ஜனாதிபதி அவரை நேரடியாக சந்திச்சு சில மணி நேரம் பேசியிருக்காங்க. அதாவது டெல்லியில அமைச்சரவையை மாற்றி அமைக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கு. இதற்காக நேற்று அமித்ஷா அவர்களுடைய வீட்டுல மிகப்பெரிய ஒரு கூட்டம் பேச்சுவார்த்தையும் நடந்திருக்கு. அதுல பாஜக தேசிய தலைவராக பாஜக அமைச்சர் பதவியில இருக்கிற யாராவது ஒருத்தருக்கு தேசிய தலைவர் பதவி கொடுக்கலாம் அப்படின்னு தெரியுது. அப்படி தேசிய தலைவர் பதவிக்கு பாஜக அமைச்சரவையில இருக்கிற ஒரு நபர் போயிட்டாங்கன்னா அந்த அமைச்சர் பதவிக்கு அண்ணாமலை அவர்களை நியமிக்கலாம் அப்படிங்கிற முக்கியமான பேச்சு வார்த்தையும் தற்போது நேற்று டெல்லியில பேசப்பட்டிருக்கு. அண்ணாமலை அவர்களுக்கு ஆதரவாக இந்த விஷயம் இருக்கதா தெரியுது. கடைசியா இது எல்லாத்த விட மிகப்பெரிய ஹைலைட்டான விஷயமே அண்ணாமலை அவர்களை ராஜ்யசபா எம்பியாக அவரை தேர்வு செஞ்சு ராஜ்யசபைக்கு உள்ள அண்ணாமலை அவர்களை அனுப்பலாம் அப்படிங்கிற முடிவை பெரும்பாலான பாஜக உறுப்பினர்கள் எல்லாருமே விருப்பப்படுறாங்க அப்படின்னு தகவல் வெளியாயிருக்கு. ஏன்னா ராஜ்யசபாவில் கிட்டத்தட்ட திமுக அதே போல எதிர்கட்சியினர்கள் நிறைய பேர் தொடர்ந்து பாஜகவினர்களுக்கு குடைச்சல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ராஜ்யசபால அண்ணாமலை அவர் உள்ள வந்தார்னா நிறைய பேரை லெப்ட் அண்ட் ரைட் வாங்க வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கு. முக்கியமா தமிழகத்துல இருந்து திமுகவை சேர்ந்த ராஜ்யசபா எம்பிக்கள் ஒவ்வொரு முறையும் ராஜ்யசபாவில் ஏதாவது ஒரு பிரச்சனையை எடுத்து எந்த ஒரு தீர்மானத்தையும் ஏற்ற விடாம குடைச்சல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அண்ணாமலை அங்க போனார்னா நிச்சயமா திமுகவினர்களுக்கு பயங்கரமான ஒரு அதிர்ச்சியாகவும் நெருக்கடியாகவும் கண்டிப்பா இருக்கும். அப்படிங்கிறதால கட்சியில இளைஞர் அணியின் தலைவர் பதவி, அதே போல நாட்டுக்காக ராஜ்யசபா எம்பி, இப்படி இந்த இரண்டு பதவியும் கண்டிப்பா அண்ணாமலை அவர்களுக்கு ஒரே நேரத்தில் இரண்டு பதவி அப்படின்னு இந்த இரண்டு முக்கியமான பதவி அண்ணாமலை அவர்களுக்கு தர முடிவு எடுத்திருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு.